ஆனந்த் மச்சான், புதுசாக திருமணமான தம்பதிகள் இருந்தீங்கன்னா தயவு செய்து உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா குழந்தை பிறந்து ஒரு ஆறு வயசு ஏழு வயசுக்கு அப்புறம் தேட்டருக்கு தூக்கிட்டு போங்க. இல்லைன்னா மானாவாரியாக கவலைப்படுவீங்க. நான்லாம் மூணு வயசுல தூக்கிட்டு போனேன். என் மக வீல் வீல் கத்துறா டிஜிட்டல் சவுண்டில் கத்தத்தானே செய்யும் எஃபெக்டில். என் மொட்டாட்டி கொஞ்சமாவது பதற வேணாம், பாப்கார்னை மொக்கிக்கிட்டு அப்படி பார்க்குற பிள்ளைய தூக்கிட்டு வெளியே போயான்ட்டான். அப்படி சண்டால சிறுக்கி மாலை இருடி மணி வந்து வச்சுக்கிறேன். சர்த்தா சர்த்தா நம்ம தானே பாவப்பட்ட ஜென்மம். பாவத்தா ஏதா தாத்தா அழுகாத்தா அழுகாத்தா ஓ படம் போட்டேன். ஓ ஓ ஓ ஓ அழுகாதா ஆத்தா ஆத்தா அழுகாதா ஓ ஓன்னு தேட்டரு கதவை திறக்கிறேன். என்னைய மாதிரி எழுபத்தஞ்சு பேர் ஓ ஓ ஓ வாங்க வாங்க வாங்க, நாங்களாம் டைட்டிலுக்கே வந்துட்டோம், நீங்கள் ரொம்ப லேட்டா அப்படி ஒரு காப்பி சொல்லி காப்பி சாப்பிட்டு போவோம்ன்றேன். என்னங்க நேத்தா விட்டுருக்காங்க எங்களை போகிற இடம்லாம். எவ்வளவு அட்ராசிட்டி பண்ணுறீங்க பெண்கள். ஆனால் இருந்தாலும் பெண்களை நாங்கள் எப்பயுமே மதிப்போம். ஏன் தெரியுமா? உங்களை வந்து மத எந்த மாவட்டத்திலையும் பாருங்க, பெண்களை வந்து முதன்மைப்படுத்தி போடுவாங்க, மதிப்பெண் அதிகம் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் பேஜில் நீங்கள் இருப்பீங்க, எட்டாவது பேஜில் குட்டியோண்ட கட்டத்தில் நாங்கள் இருப்போம். ஏன் தெரியுமா? உங்களை படிக்க வைத்து அழகு பார்த்து உங்களை முதல் பக்கத்தில் பார்க்க வைத்து அழகு பார்ப்பவர்கள் ஆண்கள். அதை தெரிஞ்சுக்கங்க. தட்டி தொலைங்களடா பொங்கா பண்ணடா அந்த மாதிரி. ஸோ நம்மளுடைய நிகழ்ச்சி இருக்கட்டும். இருந்தாலும் ஒரு மூணே குரல் தான். முதல்ல என்னுடைய ஆண்டவர் உலக நாயகன். இது ஒரு அருமையான விழா. இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுக்கு நான் வந்தமைக்கு பெருமைப்படுகிறேன். இது நிஜம், நிஜமான உண்மை. இதை விட பெருமைப்படக்கூடிய விஷயம் வேற என்னவாக இருக்க முடியும்? நான் பெருமைப்படுகிறேன். இந்த விழாவில் கலந்து கொண்டமைக்கு ஒரு கலைஞனாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய குரலை எல்லாருமே குண்டடி பட்டதுக்கு அப்புறம், குண்டடி படுறதுக்கு முன்னாடி யாருமே கேட்டிருக்க மாட்டீங்க. முதல் முதல்ல தொலைக்காட்சியில் பண்ணது நான் தான். குண்டடி பட்டதுக்கு அப்புறம் எத்தனையோ கலைஞர்கள் பேசியிருப்பாங்க. என்ன அற்புதமான நிகழ்ச்சி, பிரேமநாத்துறை முப்பத்தஞ்சாவது வருஷமா, ஆஹா இப்படி. ஆனால் குண்டடி படுறதுக்கு முன்னாடி அவருடைய அழகான குரல் எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன். பானுமதி அம்மா வந்து தோட்டத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வருவியா வரமாட்டியா வரலைன்னா உன் பேச்சுக்கா இந்த பாடல் வரிகளை வசனமா பானுமதி அம்மாட்ட பேசியிருந்தா எப்படி இருக்கும் குண்டடி படுறதுக்கு முன்னாடி?
ஏமா கூட ஒன்று உட்காரு. மூஞ்சியை பத்தியா இருக்கு முத்துன மூஞ்சி. சார், உலகத்திலே பாவப்பட்ட ஜென்மம் யாரு சார்? இரு இரு ஐயா கேட்குறேன். ஐயா நீங்க சொல்லுங்க. ஆண்கள் தானே சார்? உலகத்திலே பாவப்பட்ட ஜென்மம் ஆண்கள் தான் சார்.
ஆம்பளை கிட்ட கேட்டா ஆம்பளை தான் சொல்லுவாங்க.
ஆ, சரி ஒன்னே கேட்குறேன், நீங்க ஆம்பளை தானே சொல்லு. மூஞ்சியை பத்தி அதுக்கு எதுக்கு வாலண்டியர் ஆட்டோவில் வந்து வாங்கி கட்டிக்கிற? இப்போ டி நகர் பஸ் ஸ்டாண்ட் போங்க சார். டி நகர் பஸ்ஸில் ஏறுங்களேன், பெண்கள் சைடில் எழுதி போட்டிருப்பேன், பெண்கள் பூவையர், மங்கையர், மடந்தையர், மகளிர், பெண்கள், அழகிகள். ஆண்கள் சைடு பாருங்க, திருடர்கள் ஜாக்கிரதை, டிக்கெட் எடுக்கலைன்னா செருப்பு கழட்டி அடிப்பேன், குனிஞ்சு குனிஞ்சு நிமிந்து உள்ள கையை விடாதே. எங்களை பார்த்தா நான் கிறுக்கு பை மாதிரியா தெரியுது? ஏங்க ஓடுற நதி எடுத்துங்க.